போராளி வடக்கு மாவட்ட செயலாளர் தம்பி அறிவுடை நம்பி அவர்களே, வளர்ந்து வருகிற ஆற்றல் படைத்த இளவலாக தம்பி நீதிவள்ளல் பேசினால் இனி மேடையிலே அதற்கு பிறகு நாம் பேச முடியாது என்கிற அளவில் ஆற்றலோடு உரையாற்ற கூடிய வலிமையை உருவாக்கி கொண்டு வருகிற அன்பு தம்பி பாரா நீதி வள்ளல் அவர்களே,
சிறுத்தைகள் ஆண்டு உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம். தியாக தலைவர் எழுச்சி தமிழர் தலைமையிலே, தலைமையிலே விடுதலை சிறுத்தைகள் உறுதி ஏற்போம்.
வலிமை நிறைந்த இளைஞர் கூட்டத்தை உருவாக்கி கொண்டிருக்கிற சாதிய சனாதன கும்பலை எவ்வாறு நாம் எதிர்கொள்ளப் போகிறோம் என்பதெல்லாம் நம் முன்னால் இருக்கிற கேள்வி. கவின், என்னுடைய அக்காவோடு நீ பேசிக் கொண்டிருப்பது தெரியும். திருமணத்திற்கு என்னுடைய பெற்றோர்கள் ஒப்புதல் அளித்திருக்கிறார்கள். அது தொடர்பாக பேச வேண்டும் வா என்று சொல்லி, வண்டியிலே உட்கார் என்று சொல்லி, நம்பி ஏறி வந்தவனை, நம்பி உடன்பட்டு வந்தவனை கழுத்தறுப்பதை விட கேவலம், கோழைத்தனம், அருவருப்பான உலக நடைமுறைக்கு எதிரான ஒரு வடிவம் வேறு ஒன்றும் இருக்க முடியாது. எப்படி அந்த அருவருப்பான உளவியலுக்கு, மனநோய்க்கு ஆட்பட்டு சுர்ஜித் போன்றவர்கள் நம்பி வந்து